Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்மள நமக்கு வந்து நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து காண்டாக்ட் பண்ணுறீங்க, நிறைய மெசேஜ் வருது, நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் கேட்குறீங்க. ஸோ அதில் வர பாதி ஆர்டர் ஏன் கேன்சல் ஆகுது? நிறைய பேர் வந்து அதில் எனக்கு இப்போ நான் பத்து ஆர்டர்ஸ் வருதுன்னா அதில் அஞ்சு ஆர்டர்ஸ் தான் கன்ஃபார்ம் ஆகுது. அந்த மிச்சம் அஞ்சு ஆர்டர்ஸ் ஏன் கேன்சல் ஆகுது அப்படிங்கிற இதுதான் உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த ஆர்டரை பேக் பண்ணிக்கிட்டே அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு நம்ம வந்து இதில் சொல்லிடலாம். நிறைய பேர் மெசேஜ் பார்த்துட்டு ஆர்டர் கேட்குறீங்க. ஆர்டர்ஸ்லாம் கேட்டு முடிச்சுட்டு நம்மக்கிட்ட ஒன்று கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து கொரியர் பண்ணுங்கள், என்கிட்ட இப்போதைக்கு அமௌண்ட் இல்லை, நான் ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் வந்து உங்களுக்கு போட்டு வரேன் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. பேர் ஒரு ஹெல்ப் மாதிரி பண்ணுங்கக்கா, நீங்கள் வந்து பண்ண போட்டு விடுங்க, நான் வந்து சேல் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் தரேன், இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் Start பண்ணுறேன், நீங்கள் வந்து கொரியர் பண்ணிவிடுங்க, நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இது சேல் ஆனதுக்கப்புறம் நான் அமௌண்ட் போட்டு விட்டுறேன் அப்படின்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக என்னால் பண்ணவே முடியாது. நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர்ஸ்லாம் கொடுத்துட்டு கேஷ் ஆன் டெலிவரி இல்லைன்னு சொல்லிட்டு ஆர்டர்ஸ் கேன்சல் பண்ணிடுறீங்க. ஸோ கேஷ் ஆன் டெலிவரி நான் பண்ண முடியாது. நான் பண்ணுறது போஸ்ட் ஆஃபீஸில் தான் நான் கொரியர் பண்ணுறேன். ஒன்லி வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் என்னால் வாங்க முடியும். ஸோ கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட கிடையாது. அப்புறம் நம்மக்கிட்ட ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துட்டு ரெண்டு நாள் கழித்து நான் அமௌண்ட்டு தரேன், இல்லை நான் மறுநாள் தந்துடுறேன், ஒரே நாளில் கொடுத்துட்றேன், இல்லை விற்றுட்டு நான் உங்களுக்கு அமௌண்ட் தரேன் அப்படின்னா கேட்குறவங்களுக்கு எதனால நான் கொடுக்க மாட்டேங்கிறேன் அப்படிங்கிற ரீசன் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளோட வீடியோ பார்த்துட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்து நமக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு நாளாக வந்து ரொம்ப க்ளோஸாக ரொம்ப வந்து சின்ன பொண்ணு தான், ரொம்ப வந்து நான் இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன்க்கா, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் எல்லாருக்கிட்டே வாங்கி இது வரைக்கும் நான் மேக் பண்ணி செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். எனக்கு ரொம்ப அர்ஜெண்ட்டாக இப்போ தேவைப்படுது, நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு, நான் அர்ஜெண்ட்டாக இப்போ நான் கொடுக்கணும், நான் உங்களுக்கு நீங்கள் போடுங்க, நான் ரெண்டே நாளில் அமௌண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி ரெண்டு நாளாக நமக்கு வந்து தொடர்ந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரொம்ப கெஞ்சி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஒரு விஷயத்தில் ஒருத்தவங்களை நம்புறதை பொறுத்து தான் நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ அது மாதிரி தான் நான் அந்த பொண்ணை நம்பி சரி ஓகேம்மா நீங்கள் ரெண்டு நாளில் கொடுத்துருங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அவங்க நிறைய அமுச்சு விட்டாங்க. ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கிட்ட வந்து ஒரு லிஸ்ட் அமுச்சு விட்டாங்க, இந்த இந்த மெட்டீரியல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், என்னால் வந்து இவ்வளோ அமௌண்ட்டுக்கெலாம் வந்து நான் அமௌண்ட் வாங்காமல் கொடுக்க முடியாதுமா, நான் யாருக்கும் இந்த மாதிரி கொடுத்தது கிடையாது, ஃபஸ்ட் டைம் தான் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், ஏதாவது கொஞ்சமாக இப்போதைக்கு உங்களுக்கு தேவைப்படுறதை மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து அனுப்பிச்சி விட்றேன், எனக்கு ரெண்டு நாளில் நீங்கள் அமௌண்ட் போட்டு விட்டுருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் அந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு கொஞ்சம் முக்கியமான ஒரு பீட்ஸு சாம்ஸ் மட்டும் ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. சரி சின்ன பொண்ணாச்சே, சரி நம்ம வந்து ஒரு இவ்வளோ இதாக கேட்குறாங்கன்னு சரி நம்ம ஹெல்ப் பண்ணுவோம், கொடுத்துருவாங்க, ஒரு நம்பிக்கை தான், ஒரு நம்பிக்கையில் தான் சரி நம்ம கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு கொரியரும் பண்ணிட்டேன்.
ரெண்டு நாளாக விடாமல் மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்த பொண்ணு நான் கொரியர் பண்ணி அவங்களுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் சுத்தமாக என்னோடய நம்பரை பிளாக்கில் போட்டு என்னோடய மெசேஜு ரீ ஃபோன் காலு எதுக்குமே அட்டன் பண்ணல. என்ன எதுவுமே அட்டன் பண்ணல, எதுவுமே ரிப்ளை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்னோடய நம்பரே பிளாக்கில் போட்டாங்க. நம்பர் வச்சு நான் வேறு நம்பர்லேருந்துலாம் கால் பண்ணி பார்த்தேன். ஆனால் அவங்க அட்டன் பண்ணவே இல்லை, எந்த காலுமே அட்டன் பண்ணல. வேறு எந்த நம்பர்லேருந்து மெசேஜ் பண்ணாலுமே ரிப்ளை பண்ணலை. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம தான் வந்து தொடர்ந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நான் விட்டுட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம ஒரு பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் இந்த அளவுக்கு வந்து டெவலப் ஆகி வந்தேன். விஷயத்தில் ஃபஸ்ட் டைம் நம்ம ஏமாறும் போது அது மனசு நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அதே ஒரு சிந்தனையாக இருந்துச்சு. அந்த முந்நூற்றம்பது ரூபா அமௌண்ட் போனதோட எனக்கு வந்து இந்த மாதிரியும் ஏமாத்துறாங்க, இப்படியும் கூட இருக்காங்க, ரொம்ப இனிமேல் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத அன்றைக்கி தான் நான் வந்து உணர்ந்தேன். ஸோ நம்ம வந்து இனிமேல் வந்து யாருக்குமே வந்து நம்ம அமௌண்ட் வாங்காமல் நம்ம டெலிவரி பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி என்னோடய மைண்ட் செட்டை நான் இது பண்ணிக்கிட்டேன். அதனால தான் நான் அமௌண்ட் வாங்காமல் யாருக்குமே நான் கொரியர் பண்ணுறது கிடையாது. உண்மை இந்த மாதிரி நடந்தனால உண்மையிலேயுமே நம்மக்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தனால நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியல. ஸோ என்ன தான் நான் திட்டிக்கிட்டேன். ஸோ நான் பண்ணது தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி என்ன தான் நான் திட்டிக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஏமாறுறவங்க இருக்கிற வரையும் ஏமாத்துறவங்க இருந்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ நம்ம தான் இந்த உலகத்தில் நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பொண்ணு அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் அந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருந்தேன் என்னோடய ஹஸ்பண்ட்டை சொல்லி. ஸோ இந்த மாதிரி நம்மள்ட்ட நல்லா ரெண்டு நாள் பேசிட்டு அது எப்படி வந்து இது மாதிரி ஏமாத்துறாங்களே, இப்படி கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க முந்நூற்றம்பது ரூபா தானே பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. எனக்கு ஏதாவது ஆர்டர் வந்தால் இனிமேல் அமௌண்ட் போட்டதுக்கப்புறம் கொரியர் பண்ணு, ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஸோ அதை பற்றி இனிமேல் நம்ம யோசிக்க வேணாம், ஏதோ ஒரு சின்னதாக ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நான் அதோட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து தோண ஆரம்பிச்சிச்சு, ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து அந்த பொண்ணை இது பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க செஞ்சது தப்பு அந்த பொண்ணுக்கே தோண ஆரம்பிச்சு, நம்ம கரெக்டாக தப்பு பண்ணிட்டோம், நம்ம வந்து வாங்கிட்டோம், அதுக்கப்புறம் அவங்க யாருமே இது பண்ணல, ஸோ நம்ம திரும்ப இன் என்ன மாதிரி என்கிட்ட இல்லாமல் இந்த என்ன மாதிரி வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்கள்ட்ட நம்ம திரும்ப இந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த தப்பே ஒரு சரியாக பண்ணுற மாதிரி அவங்களுக்கு ஒன்று தோண ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நம்ம அசால்ட்டாக விட்டுட்டோன்னா தப்பை நம்ம சரியாக பண்ணுறோம்னு நினச்சி அந்த பொண்ணு திரும்ப திரும்ப வந்து நிறைய பேர்கிட்ட வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து என்ன பண்ணேன் அப்படின்னா, அவங்க வந்து ஸ்கூல் போகிறாங்க, அந்த ஸ்கூல் படிச்சுட்டு தான் இருக்காங்க அந்த பொண்ணு, எனக்கு தெரியும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், ஸ்கூல் டை இருக்கிற நான் போகிற டைமிங்கில் நம்ம கால் பண்ணால் அவங்க பேரண்ட் யாராவது எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே நான் கால் பண்ணேன். அதே நம்பருக்கு என்னோடய வேறு நம்பர் வச்சு நான் வந்து பதினொன்றரை மணிக்கு வந்து கால் பண்ணேன். அதே மாதிரி நான் நினச்ச மாதிரி கரெக்டாக அவங்க வீட்டில் அவங்க அம்மா வந்து ஃபோன் வந்து அட்டன் பண்ணாங்க. அவங்க யார் என்னன்னு கேட்டாங்க. நான் அந்த மாதிரி அந்த பொண்ணு பேரை சொன்னதுக்கப்புறம் ஆமாம் அவங்க அம்மா தாம்மா பேசுகிறேன் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ நான் இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி வந்து என்னோடய யூடியூப் சேனலை பார்த்துட்டு என்னோடய நம்பர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆர்டர்ஸ்லாம் வாங்கினாங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்ப் மாதிரி கேட்டிருந்தாங்க. நீங்கள் பண்ணுங்கக்கா, நான் ஆர்டர் வந்து கொடுத்ததுக்கப்புறம் அமௌண்ட் தந்துடுறேன் ரெண்டு நாளில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி சின்ன பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லி நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு இந்த மாதிரி நான் கொரியர் பண்ணேன். இந்த மாதிரி வந்து ஏமாற்றிட்டாங்க, அதுலேருந்து என்னோடய நம்பரை பிளாக்கில் போட்டாங்க, என் கால் மெசேஜ் எதுவுமே நான் பார்க்குறதில்ல அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன். ரெண்டு நாளாக என்கிட்ட எனக்கிட்ட மெசேஜ் பண்ண வாட்ஸ்அப் மெசேஜு, அவங்களோட அட்ரஸ்ஸு, எங்கே எந்த நம்பருக்கு நான் அட்ரஸ் சென்ட் பண்ணேன், அவங்க என்னென்ன என்கிட்ட ஆர்டர் கேட்டிருந்தாங்க எல்லாமே நான் கொரியர் பேக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நான் ஃபோட்டோ அனுப்பிச்சது எல்லா டீட்டெயிலுமே என்னோடய வாட்ஸ்அப்பில் இருந்துச்சு. ஸோ நான் அந்த மாதிரி வந்து எல்லாமே இருக்குதுன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சொன்னேன். ஸோ சொன்னதுக்கப்புறமே அவங்களுக்கு வந்து அவங்க ஏற்கனவே அவங்க பொண்ணு அந்த மாதிரி பொருள்லாம் வச்சுருக்கதை பார்த்துட்டு அவங்களுக்கு டவுட் வந்துடுச்சு. சரி எனக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பண்ணிருச்சுமா, மன்னிச்சிக்கோங்கம்மா அப்படிலாம் சொல்லி ரொம்ப வந்து சொல்லி அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து கஷ்டப்பட்டாங்க. ஸோ கஷ்டமாக இருந்துச்சு அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு. ஸோ சொன்னாங்க, என் பொண்ணு வந்து நான் வேலைக்கு போயிடுவேன், லீவ் டைம்லாம் என் பொண்ணு தான் வச்சுருக்கும் ஃபோனு. ஸோ நான் அதில் சும்மா வீடியோ இதெல்லாம் பார்க்குறாங்கன்னு நினச்சி தான் சிஸ்டர் நான் வந்து அசால்ட்டாக இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் உங்கள் அமௌண்ட்டை போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து தன்மையாக வந்து நம்மக்கிட்ட பேசினாங்க. ஃபஸ்ட்டு ஃபோன் அடிக்கும்போது ஒரு தயக்கத்தோடு தான் ஃபோன் அடித்தேன். அவங்க அம்மாவும் எப்படி பேசுகிறாங்க என்னன்னு தெரிலையே, எனக்கு தெரியாது அப்படின்னு அவங்களும் ஃபோனை வச்சிடுறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு தெரிலையே அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சி ஃபோன் அடித்தேன். ஆனால் அவங்க பொண்ணு பண்ணது தப்பு அப்படின்னு உணர்ந்து அவங்களே வந்து அந்த தப்பை வந்து திருத்தணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு வந்து நான் அமௌண்ட் போட்டு விட்டுறேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன உடனே நமக்கு வந்து அமௌண்ட் போட்டு விட்டாங்க. போட்டு விட்டுட்டு திரும்ப நமக்கு வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி நீங்களே வந்து என் பொண்ணுக்கிட்ட வந்து கொஞ்சம் மிரட்டுற மாதிரி பேசுங்க, போலீஸ்லாம் கூட்டிகிட்டு வந்துடுவேன், இந்த மாதிரி பொய் சொல்கிறியா அப்படின்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சிஸ்டர், சொன்னீங்கன்னா அவள் வந்து பயந்துட்டு இந்த மாதிரி செய்ய மாட்டா, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே நான் அவங்க பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் பேசினேன். இந்த மாதிரி வந்து உன்னோடய ஃபோட்டோ நான் எல்லாமே வச்சுருக்கேன், நீ இந்த மாதிரிலாம் ஏமாத்தினேன்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் வந்து போட்டு விட்ருவேன், வீடியோலாம் போட்டு விட்ருவேன், நீ பேசினதெல்லாம் போட்டு விட்டுருவேன். ஸோ இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் அவங்கள்ட்ட வந்து மிரட்டினேன். ஸோ அது மாதிரி இனிமேல் வந்து அவங்க அந்த தப்பு பண்ண மாட்டாங்க, பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம வந்து திரும்ப வந்து அவங்களுக்கு ஃபோன் அடித்து நம்ம இந்த மாதிரி பேசினது. நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம் நம்ம வந்து வீடியோ வியூவர்ஸ்க்காண்டி வந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு. அந்த பொண்ணோட ஃபுல் டீட்டெயிலுமே என்கிட்ட இருக்குது. ஃபோட்டோலேருந்து அவங்களோட அட்ரஸ்லேருந்து அவங்க பேசின ரெக்கார்ட்லேருந்தே ஃபுல் டீட்டெயிலுமே இருக்குது. என்னால் இதில் கொடுக்க முடியும். ஆனால் வந்து ஒரு சின்ன பொண்ணோட லைஃப்பை வந்து நம்ம வீணாக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட நம்ம அமௌண்ட் வாங்கிட்டோம். ஸோ அதனால் வந்து நம்ம அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. நான் வந்து அதனால தான் நான் யார் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்லலை. இதையே நான் இப்போ வந்து சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஸோ நான் ரெண்டு நாள் அமௌண்ட் தந்துடுறேன்க்கா, எனக்கு கொரியர் பண்ணி விடுங்க அப்படின்லாம். ஸோ நான் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து நடந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறனால தான் நான் அந்த மாதிரி வந்து கொரியர் பண்ணுறது கிடையாது, அமௌண்ட் வாங்காமல்.
இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த மாதிரி கூட ஏமாற்றுவாங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு தடவை ஆல்ரெடி ஆர்டர் வாங்கியிருக்காங்க, அவங்க மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி ரெண்டு நாள் கழிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அம் அர்ஜென்ட்டுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் மாதிரி பண்ணலாம். ஆனால் வந்து புதுசாக இப்போ தான் வந்து யாருன்னே தெரியாதவங்க ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அமௌண்ட் வாங்காமல் கொரியர் பண்ணாதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரிஞ்சிச்சு பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரேஸ்லெட் மெட்டீரியல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.